சீமான் வீட்டில் நடந்த போலீசாருக்கும் அங்கே இருக்கக்கூடிய காவலாளிக்கும் நடந்த தள்ளுமுள்ளு, அதை தொடர்ந்து சீமான் பேசின பிரஸ் மீட்டு, இதை எல்லாமுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பார்த்துட்டாங்கங்கிற அளவிற்கு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்குது. ஒரு லீகல் ப்ரொசீடிங்ஸ், ஒரு விசாரணைக்காக ஒருத்தட்ட ஒரு விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. உங்கள் மேலே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, நீங்கள் இந்த விசாரணைக்கு வாங்கன்னு சொன்னால் அதுக்கான நோட்டீஸை கொண்டு வந்து ஒட்டுறாங்க. நீங்கள் வர்றதில்லை, நோட்டீஸை கையில் வாங்குறதில்ல, அப்போ இந்தாங்க அப்படின்னு சொல்லி சவுத்தில் ஒட்டிட்டு போகிறாங்க. ஒட்டினதை அடுத்த நிமிஷமே சீமானோட ஆதரவாளர் ஒருத்தர் அந்த இதை கிழிச்சிடுறாரு. ஒட்டிட்டு போய் ஒரு 100 மீட்டர் போகிறதுக்குள்ளேயே இந்த மாதிரி கிழிச்சு வேலை பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே அடுத்த மறுபடியும் கேஸ் பதிகிறாங்க. வளசரவாக்கம் போலீஸ் வந்து சம்மனை குணுக்க வருது, வாங்கலைன்னு சொன்ன உடனே ஒட்டுது. ஒட்டினதுக்கு அப்புறம் கிழிச்ச உடனேயே நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. நீலாங்கரை போலீஸ் வந்து அதை பார்க்க வந்தால் அங்கே இருக்கக்கூடிய சீமானின் மெய்காப்பாளர், வேலைக்கு அமர்த்தப்பட்ட பவுன்சர், அவர் தள்ளுமுள்ளு பண்ணுறாரு. அவர் உள்ள, அதாவது போலீஸுக்கிட்ட மல்லு கட்டுறாரு. சீமான் தான் தெனாவட்டா நடந்துக்கிடுவாருன்னு பார்த்தா சீமானுடைய தம்பிகள், அவருடைய ஆதரவாளருங்க பேரில் அந்த நோட்டீஸை கிழிச்சது. அப்புறம் உள்ளே போகிற போலீஸை கடுமையாக பிடித்து தள்ளுவது, இவ்வளவு வேலையும் பண்ணுறாங்க. கையில் துப்பாக்கி வேற வச்சுருந்துருக்காரு. ஸோ ஒரு சங்கிக்கு இல்லை, ஒரு சங்கியின் ஆதரவாக இருக்கக்கூடிய, சங்கியை சக நண்பனாக நினைக்கக்கூடிய ஒருத்தருக்கு இவ்வளவு பெரிய சொகுசு எங்கேருந்து வருது? அதிகாரத்தை, அதுவும் ஒரு போலீஸ் அப்படிங்கிற அந்த பாடியை தாக்கக்கூடிய ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய தைரியம் எங்கிருந்து வருது? இதுக்கு அடுத்து வந்த சீமான் பேட்டி கொடுக்குறாரு, என்ன நான் வர முடியாது, என்ன பண்ணுவ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தெனாவட்டா பேசுறார்.
இங்கே போறேன், நான் இங்கே தான் இருக்கேன், வர்றேன்னு சொன்னேன். நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வருவேன். நாளைக்கே வந்தான் வர முடியாது. என்ன பண்ணுவேன் நீ? இப்ப என்ன பண்ணுவேன் நீ?
உங்க மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுங்கிறது ஏதோ தியாகத்துக்காக, மக்கள் பிரச்சனைக்காக கிளர்ந்தெழுந்து போய் ஆர்ப்பாட்டம் நடத்தி உங்க மேல வழக்கு வரல, அரசை எதிர்த்து நியாயமாக கேள்வி கேட்டதுனால வந்த வழக்கு இல்லை இது. இது நீங்கள் செய்ததாக ஒரு பெண் உங்க மேல குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க. குற்றச்சாட்டு தான் புருவாகலையே அப்படிங்கிறாரு. குற்றச்சாட்டு புருவாகிறதுக்கு முன்னாடி தான் 2G ராஜான்னு நீங்கள் ராஜா மேலே கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. அப்போ குற்றச்சாட்டு புருவாகிற வரையிலும் நீங்கள் வந்து குற்றமே அற்றவர்னு எந்த நபரும் சொல்றதில்ல. 50-50, பாதிக்கு பாதி ஒரு கேஸில் ஒரு பங்கு இருக்கிறது. அப்போ முழுவதும் தீர்ப்பு வருகிற வரையிலும் நீங்கள் முழுவதுமாக குற்றமற்றவர் அல்ல, அது முக்கியமானது. இன்னொன்று, கேஸை நீங்கள் இழுத்தடிக்கிறது இருக்கு இல்லையா? 2011 போட்ட கேஸு 12 திருப்பி வாங்குவதற்கு அதே பெண்ணை நிர்பந்திச்சிருக்கீங்க. நீங்களே சொல்றீங்க ஜெயலலிதா காலத்தில் பிரச்சனை இல்லை, எடப்பாடி காலத்தில் பிரச்சனை இல்லை. எடப்பாடியும் ஜெயலலிதாவும் உங்களுக்கு சாதகமாக அந்த பெண்ணை வெளியில் வர விடாமல் இந்த கேஸை நடத்த விடாமல் தடுத்து பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி விஜயலட்சுமியை குற்றம் சாட்டுகிறார்.
அப்போ இந்த ரெண்டு காலகட்டத்திலையும் உங்களுக்கு முழு ஆதரவு, அதிமுகவின் பாதுகாப்பு இருந்திருக்கு. அப்போ நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கேஸை அடக்கி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதிலிருந்து நீங்கள் ஜம்ப் ஆகணும்னு சொல்லி ஏன் முயற்சி பண்ணணும்? உங்ககிட்ட அதாவது மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் எதற்கு? நேரடியாக போய் இதாங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட வேண்டியதானே. விஜயலட்சுமி ஆஜராகணும்னு சொல்லி கூப்பிட்டது உடனேயே போய் அவர்கிட்ட விசாரணை நடந்திருக்கு, அவங்க போயிருக்காங்க. நான் வரமாட்டேன் அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு நிறைய வேலை இருக்குது, நாளைக்கு கூட்டம் இருக்குது, இப்படிலாம் பேச முடியுமா? ஆனானப்பட்ட ஜெயலலிதாவுக்கு பெங்களூர் நீதிமன்றம் கூப்பிட்டப்போ அடுத்த நாளே போய் நின்னாங்க. எனக்கு பெரிய பெரிய வேலை இருக்குது, நான் முதலமைச்சராக இருக்கேன் அப்படிலாம் சொல்ல முடியல. அப்போ அந்த அளவிற்கு ஒரு அரச நடைமுறை, ஒரு நீதி பரிபாலன அமைப்பு, விசாரணை அமைப்பு இப்படி தான் இருக்கும். அவர்கள் கொடுக்கிற அந்த அசைன்மெண்ட்டுக்கு நீங்கள் என்னவோ போய் ஆஜராகி விளக்கம் கொடுத்துட்டு வரணும். ஆனால் நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, இது மேடை அல்ல. இவர் தொடர்ந்து மேடைகள்லையும் இதுலையும் வீரவசனம் பேசி பழக்கப்பட்டதுனால ஹீரோ மாதிரி காவல்துறை அப்படிங்கிற அந்த அதிகார மட்டத்தின் மேலே போய் மோதுறாரு. இது ஏதோ அரசியல் அமைப்பு கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று, சீமானுடைய தம்பிகளுக்கும் இந்த உணர்ச்சியே இல்லை. சாதாரணப்பட்ட ஒரு மனுஷன் இந்த மாதிரி பொம்பளை கேஸில் நான் வந்து அப்படிதான் இருப்பேன், என் மேலே குற்றங்கள்லாம் இல்லையா, நீங்கள் தப்பாக சோடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட இவ்வளோ முரண்டு பிடிக்க முடியாது. எங்கள் வீட்டுக்குள்ளே வராதீங்கன்னு ஆளை வச்சு தள்ள முடியாது. தள்ளிட்டு நாளைக்கு நான் வரமாட்டேன்னு தெனாவட்ட பேச முடியுமா? அவன் எந்த விதமான பின்விளைவுகளை சந்திப்பான். நீதித்துறை நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, இந்த கேஸில் இதை அவ்வளவு ஈஸியாக தள்ளுபடி பண்ணுவதற்கான எளிய கேஸே கிடையாது. இந்த பெண்ணை நான் திருமணம் பண்ணி கொள்றேன்னு சொல்லி ஏமாற்றி பல முறை பயன்படுத்தி இருக்கிறாரு, பல முறை கருக்கலப்பு செஞ்சிருக்கிறாரு, இவ்வளத்துக்குமான முகாந்தரம் இதில் இருக்கிறது, அதனால நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸியாக அதை தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு. நீங்க எனக்கு விடுப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்ட அந்த மனுவுக்கு தான் இளந்திரையன் அவர்கள் இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. அப்போ உங்க மேல் குற்றம் இல்லைன்னு நீங்க பேசுவதற்கு அடிப்படையிலே ஆதாரம் இல்லை. நீங்க எப்படியெல்லாம் தில்லுமுள்ளு பண்ணி இதை தள்ளி போட்டுக்கிட்டு போறீங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முதல் தடவை ஆஜராக கூப்பிடும் போது எல்லா பெண்கள் தம்பிகள் எல்லாரையும் வாங்க அண்ணனுக்கு பிரச்சனைன்னு சொல்லி உங்களுடைய பொலிட்டிக்கல் பவரை வச்சுக்கிட்டு இந்த கூட்டத்தை காட்டி மிரட்டலாம்னு பார்க்குறீங்க. அப்போ இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவரைக்கும் நீங்கள் வந்து யூடியூப்பு அந்த மாதிரியான சோசியல் மீடியாவில் உங்களுடைய ராஜாங்கத்தை நடத்தி விட்டீர்கள். இன்றைக்கி வெகுஜன மீடியாவில், இன்றைக்கி டிவி மீடியாவில் நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கீங்க. காட்சி ஊடகத்தில் மக்கள் உங்களை கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு இவ்வளவு தெனாவட்டு கூடாது அப்படிங்கிறது சாதாரண மக்களுக்கே தெரியும். இதில் என்ன அறச்சீற்றம் வாழுது? ஒழுக்கு, அதாவது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தெள்ளத்தெளிவாக உங்களுடைய கையை விரித்து என்கிட்ட ஒரு கரையும் இல்லை அப்படின்னு காட்டியிருக்க முடியும்.
அதை செய்யலை. இன்னொன்று அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு பக்கம் நான் வர முடியாது போ அப்படிங்கிறாரு, இன்னொன்று விசாரிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்னை குற்றவாளின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறாரு. விசாரணைக்கு தான் 2 முறை கூப்பிட்டாங்க, கூப்பிட்ட போதெல்லாம் போகலை, அதை வந்து மாற்றி மாற்றி தள்ளி போட்டுட்டு போகிறீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு வேற சொல்கிறீங்க. உங்கள் விருப்பத்துக்கு விசாரணை நடக்க போகிறதில்லை, கோர்ட்டு சொல்லியிருக்கிறது, காவல்துறை வந்திருக்குது, அப்போ நான் வரமாட்டேன். நீங்கள் விசாரணைக்கு வராமல் எப்படி நீங்கள் நிரபராதி இங்கே சரியானவர்னு கோர்ட்டுக்கு தெரியும் அல்லது போலீஸுக்கு தெரியும்? உங்களால் இப்போ வந்து இன்னொரு காவலாளிக்கும் பிரச்சனை, உங்களுக்கு காவலாளியாக வேலை பார்த்த காரணத்துக்காக. அப்போது இந்த மொத்த பாடியும் நீதி பரிபாலனம் செய்கிற அமைப்பு, அதுபோக இந்த காவல்துறை எல்லாவற்றையும் மிக மோசமாக, இது வந்து வெறுமனே 2 காவலர்களுக்கும் இதுக்கு இடையில நடந்த தள்ளுமுள்ளு கிடையாது, காவல்துறையின் மேல் நிகழ்த்தப்படுகிற ஒரு தாக்குதல் அப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ இந்த மாதிரியான சொகுசு வேற யாருக்கும் கிடையாது. இந்த மாதிரியான தெனாவட்டான பேச்சை பேசிக்கிட்டு வேற எந்த நபரும் இருக்க முடியாது. நாம தான் சொன்னோம் இல்லையா, ஜெயலலிதாவால் கூட அவர் அப்படி இருக்க முடியவில்லை. அந்த நீதிமன்றம் கூப்பிட்டப்போ அவர் போனார். ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா நீதியின் கண்களிலிருந்து ஒருபோதும் உங்களால் தப்பிக்க முடியாது. விஜயலட்சுமி இத்தனை காலம் போராடி கொண்டிருப்பதற்கு ஒரு நல்ல தீர்ப்பை கண்டிப்பாக விரைவிலேயே பெறுவார் அப்படின்னு நம்ம நம்பலாம்.